வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய கதையோட தலைப்பு பூங்காற்றில் பூட்டப்பட்ட பக்கம். இது சென்னையில் உள்ள ஒரு காஃபி ஷாப்பில் நடந்த ரான்சம்வேர் சைபர் அட்டாக்கை பற்றிய கதை. ஒரு நாள் உங்கள் கடையில் கம்ப்யூட்டர் திடீரென லாக் ஆகிவிட்டால் உங்கள் வாடிக்கையாளர் பட்டியல், அதாவது கஸ்டமர் டீட்டெயில்ஸ், விற்பனை கணக்கு அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், ஊழியர் விவரங்கள் அதாவது எம்ப்ளாயி டீட்டெயில்ஸ் எல்லாமே லாக் ஆகிவிடும். ஒரு கிளிக்கால் உங்கள் வாழ்க்கையே முழுசாக முடங்கிடும். இந்த மாதிரியான ஒரு அபாயத்தை நீங்கள் எதிர்கொண்டால் என்ன செய்வீர்கள்? சரி, அப்போ வியாபாரம் பிஸ்னஸ் செய்கிறவங்க தான் பயப்படணுமா? மற்றவங்க பயப்பட தேவையில்லையா? இப்போது உள்ள காலகட்டங்களில் எல்லாரோட வீடுகள்லையும் ஒரு கம்ப்யூட்டரோ லேப்டாப்போ இருக்கிறது. அதில் தான் நம்ம நம்மளோட எல்லா விஷயங்களையும் பதிவு, அதாவது ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். பேங்க் பாஸ்வேர்ட்ஸ், அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே. ஆனால் எல்லாருமே அதை பாதுகாப்பாக வச்சுருக்கோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டவுட்டு தான். சைபர் குற்றங்கள் பெருகி வரும் இந்த காலத்தில் நம்மளோட கம்ப்யூட்டர், லேப்டாப் இவற்றை எப்படி பாதுகாப்பாக, அதாவது செக்யூராக வைக்க வேண்டும் என்பதை பற்றியும், சப்போஸ் நம்ம சிஸ்டம் கரப்ட், அதாவது சைபர் கிரைம் நடவடிக்கையால் பழுதடைந்து விட்டால் என்ன செய்வது, யாரிடம் முறையிடுவது என்பதையெல்லாம் இந்த கதையில் பார்க்கலாம் வாங்க. சென்னை நுங்கம்பாக்கத்தில் காஃபி பூங்காற்று என்ற ஒரு சிறிய கஃபேயை பிரியா நடத்தி வருகிறார். காலை சுமார் ஒரு ஆறேகால் மணி இருக்கும். பிரியாவின் மேனேஜர் மிஸ்டர் ரமேஷ் பிரியாவை பதற்றமாக அழைக்கிறார். அக்கா, கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனில் ரெட் கலரில் ஒரு மெசேஜ் காட்டுது. Pay point five B T C or lose everything என்று இருக்கு. Point of sales machine, kitchen எல்லாமே நின்றுவிட்டது என்று சொல்கிறார். பிரியா திகைத்து உடனே கடைக்கு ஓடினாள். கம்ப்யூட்டரில் ஒரு இரத்த சிவப்பு நிற ஸ்க்ரீன், அதில் your files are encrypted, pay point five B T C in forty eight hours or everything is lost என்று இருந்தது. அப்படி என்னங்க அந்த மெசேஜ்? உங்கள் கோப்புகள், அதாவது ஃபைல்கள் என்கிரிப்ட் செய்யப்பட்டுள்ளன. நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் பாயிண்ட் ஃபைவ் பிட்காயின்களை செலுத்துங்கள் அல்லது அனைத்து ஃபைல்களும் இழக்கப்படும் என்பதுதான் அது.
பிரியாவுக்கு மூச்சு முட்டியது, மூச்சு நின்று விட்டது என்றே சொல்லலாம். என்ன பண்ணுறது என்று ரமேஷும் ஊழியர்களும் குழப்பத்தில் உறைந்து போகிறார்கள். இப்போது ரான்சம்வேர் தொழில்நுட்பம் என்றால் என்ன என்பதை பார்க்கலாம். அந்த நேரம் பார்த்து பிரியாவின் தம்பி அர்ஜுன் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற டெக்கி கடைக்கு வருகிறார். அக்கா, இது ரான்சம்வேர், இது ஒரு வைரஸ் மாதிரியான ஒரு மென்பொருள், அதாவது சாஃப்ட்வேர் என்று சொன்னார். யாரோ உங்கள் எம்ப்ளாயி ஒருவர் அர்ஜென்ட் டேக்ஸ் ரீஃபண்ட் என்ற இமெயிலில் வந்த லிங்கை கிளிக் பண்ணியிருக்காங்க. அந்த லிங்க்ல இருந்த சாஃப்ட்வேர் எல்லா கோப்புகளையும், அதாவது எல்லா ஃபைல்ஸ்களையும் கடுமையான குறியாக்கம், அதாவது A E S two five six encryption என்னும் முறையை வைத்து லாக் செய்து விட்டது. அதனால நம்மளால் அந்த ஃபைல்ஸை ஓப்பன் பண்ண முடியாது. இப்போது ஹேக்கர், அதாவது இந்த ஃபைல்ஸை யார் லாக் செய்தார்களோ அவங்கள் சொல்கிறதை கேட்காம நம்மளால் அந்த ஃபைல்ஸை இனி ஆக்சஸ் பண்ணவோ ஓப்பன் பண்ணவோ முடியாது. அவர்கள் கேட்குறது பிட்காயின், அதை தான் பே பாயிண்ட் ஃபைவ் பிடிசி என்று ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணாங்க. பிட்காயின் என்பது ட்ரேஸ் பண்ண முடியாத ஒரு டிஜிட்டல் பணம் என்று சொல்கிறார். பிரியா உடனே பதறி போய், அப்போ நம்ம டேட்டாவை மீட்ப மீட்கவே முடியாதா என்று கேட்டாள். கஃபேயில் வாடிக்கையாளர்கள், அதாவது கஸ்டமர்ஸ் வரிசையில் காத்திருக்க, ஊழியர்கள் எம்ப்ளாயீஸ் எந்த ஒரு ஆர்டரும் எடுக்க முடியாமல் தவித்தனர். பிரியாவின் மூன்று வருட customer records, supplier bills, payroll எல்லாமே லாக்டு. அக்கா, ரேன்சம் பணம் கொடுக்கலாமா என்று ரமேஷ் கேட்டார். அதற்கு அர்ஜுன், அக்கா, பணம் கொடுத்தாலும் ஹேக்கர் கம்ப்யூட்டரை அன்லாக் பண்ணுவான்னு கேரண்டி கிடையாது. கொடுத்தாலும் இன்னும் பல பேரை ஏமாற்ற இந்த பணம் போகும். நம்ம எப்படியாவது ஃபைட் பண்ணி பார்க்கலாம் என்று சொல்கிறார். அதன் பிறகு ஃபஸ்ட் எய்ட் மாதிரியான ஒரு முயற்சியை அர்ஜுன் மேற்கொண்டார். ஃபஸ்ட்டு முதலாவதாக அர்ஜுன் கடையில் உள்ள எல்லா கம்ப்யூட்டரையும் டிஸ்கனெக்ட் பண்ணினார். அதன் பிறகு வைஃபையை டிட்டாச் பண்ணினார். இது ஒரு வைரஸ் தொற்று, இதை மற்ற கம்ப்யூட்டருக்கு பரவ விடக்கூடாது. இது எப்படி என்றால், ஒருவர் காய்ச்சலோடு இருந்தால் மற்றவர்களிடம் இருந்து தூரத்தில் வைப்பது மாதிரி ஒரு இன்ஃபெக்டட் கம்ப்யூட்டரை தனியாக எப்போதுமே வைத்தாக வேண்டும் என்று கூறுகிறார். அப்போது அர்ஜுன் கேட்டார், அக்கா, ஒவ்வொரு வாரமும் கோப்புகளை எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிரைவில் காப்பி பண்ணி வைக்கிறீங்களா என்று. அதற்கு பிரியா தலையை ஆட்டினார். ஆமாம், எல்லாமே வந்து பேக்கப் எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர் அக்கா, இப்போது இந்த இன்ஃபெக்ஷனை நீக்கி அந்த பேக்கப்லேருந்து டேட்டாவை நம்ம மீட்டு எடுத்துடலாம். இது எப்படி தெரியுமா? நம்ம வீடு ஒரு நாள் காற்றுல தூசி நிறைய இருந்தது மாதிரி நினச்சிக்கோங்க. அப்போது நம்ம பழைய முக்கியமான பொருட்களை எல்லாம் ஒரு பக்கத்தில் பாதுகாப்பாக வைத்திருந்தால் வீடு சுத்தம் செய்த பிறகு அந்த பாதுகாப்பான பொருட்களை மீண்டும் எடுத்து வந்து இடம் பார்த்து வைக்கலாம் இல்லையா? அதே மாதிரி தான் பேக்கப் எடுத்து இருந்தால் நம்ம இன்ஃபெக்ஷன் வந்தாலும் நம்ம டேட்டாவை பாதுகாப்பாக மீண்டும் கொண்டு வர முடியும் என்று விளக்கி கூறினார். தொடர்ந்து அர்ஜுன் கம்ப்யூட்டர்களுக்கு அடுத்து Windows, point of sales software, antivirus எல்லாவற்றையுமே நம்ம புதுப்பிக்கணும். ஃபயர்வாலையும் ஆன் பண்ணுங்க. இது வீட்டு கதவுக்கு புதிய பூட்டு மற்றும் அலாரம் வைப்பது மாதிரி. திருடர்கள் யாரும் உள்ளே வர முடியாது அல்லவா என்று கூறினார். அர்ஜுன் எல்லா ஊழியர்களையும் அழைத்து கம்ப்யூட்டர் முன்பு கூட்டி உட்கார வைத்தார். சரி பசங்களா, எல்லோரும் நான் சொல்கிறத கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அவர் ஒரு இமெயில் ஸ்க்ரீன்ஷாட்டை காட்டினார். இதில் பாருங்க, ஒரு congratulations you won a message என்று வந்திருக்கு. இதில் உள்ள லிங்கை கிளிக் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க என்று கேட்கிறார். அதற்கு ஒரு ஊழியர் ப்ரைஸ் கிடைக்கும்னு நம்பி கிளிக் பண்ணிடுவோம் என்று சொல்கிறார். அர்ஜுன் சிரித்தார். அதுதான் பிரச்சனையே தம்பி. இது தெருவில் நடுராத்திரியில் ஒரு அந்நியர் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு பெரிய பரிசு தரேன், கதவை திறங்கன்னு சொன்ன மாதிரி. நீங்கள் அவங்க முகம் தெரியாமலேயே கதவை திறப்பீங்களா? அப்படி திறந்தீங்கன்னா என்ன ஆகும்? அதற்கு மற்ற ஊழியர்கள் அவன் திருடனாக இருக்கலாம், வீட்டை காலி பண்ணி விடுவான் என்று கூறினர். அர்ஜுன், அப்படிதான் இந்த மாதிரியான லிங்குகளும். நீங்கள் கிளிக் பண்ணினீங்கன்னா அந்த அந்நியர் உங்கள் கம்ப்யூட்டருக்குள்ளே நுழைந்து உங்கள் ஃபைல்ஸ், ஃபோட்டோஸ், பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து திருடிக்க முடியும். அதே மாதிரி இமெயிலில் வந்த அட்டாச்மெண்ட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா அது அந்த அந்நியரை வீட்டுக்குள்ளே அழைத்து வந்து அவன் எதை வேண்டுமானாலும் எடுக்க சொல்லும் மாதிரி. அதனால தான் எந்த இமெயிலையும் லிங்கையும் அட்டாச்மெண்ட்டையும் அன்ஃபெமிலியராக இருந்தால் உடனே என்னை அல்லது ஐடி டீமை கூப்பிடுங்க. ஒரு நிமிஷம் யோசித்து டபுள் செக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம டேட்டாவையும் கடையையும் உங்கள் வேலையையும் பாதுகாப்பாக வச்சிருக்க முடியும் என்று சொல்கிறார். பிரியா அப்போது ரொம்ப கவலையோட, அர்ஜுன், இப்போது நம்ம எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். ஆனால் இந்த மோசடிக்காரர்கள் பிடிபடுவார்களா? இதுக்கு பிறகு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அர்ஜுன் அவளுக்கு மிகவும் நம்பிக்கை அளித்து, பிரியா, இது அடுத்த ஸ்டெப் ரொம்ப முக்கியம். நம்மால் முடிந்ததையெல்லாம் இப்போ நம்ம செஞ்சாச்சு. இப்போது இந்த சம்பவத்தை செர்ச்சுக்கு நம்ம ரிப்போர்ட் பண்ணணும். செட் இன் என்பது Computer emergency response team India என்பது தான் அதன் விரிவாக்கம். இது இந்தியாவின் சைபர் போலீஸ் மாதிரி தான். நம்ம ஊரில் ஏதாவது திருட்டு நடந்தால் நம்ம போலீஸில் எஃப்ஐஆர் பதிவு செய்வோம் இல்லையா? அதே மாதிரி தான் ஆன்லைனில் சைபர் கிரைம் நடந்தால் இந்த செட் இன்னுக்கு நம்ம ஆன்லைனில் ரிப்போர்ட் பண்ணணும். அவங்க தான் இந்த மாதிரியான டிஜிட்டல் கிரைம்ஸை இன்வெஸ்டிகேட் பண்ணி ஹேக்கரை, அதாவது ஸ்கேமரை பிடிக்க முயற்சி பண்ணுவாங்க. அவங்க வெப்சைட்டில், அதாவது W W W dot CERT in dot O R G dot இன்னுக்கு போயிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம சப்மிட் பண்ணலாம். அவங்க என்கொயரி பண்ணுவாங்க. சில சமயம் டேட்டாவையும் கல்பிரிட்டையும் ட்ரேஸ் பண்ணி ஆக்ஷன் எடுப்பாங்க. இதுவே ஃப்யூச்சரில் மற்றவங்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தும். இப்போதும் பிரியா முகம் தெளிவடைகிறது. சரி அர்ஜுன், நம்ம உடனே அந்த வெப்சைட்டுக்கு போய் ரிப்போர்ட் பண்ணலாம். நம்ம அனுபவம் மற்றவர்களுக்கு ஒரு வார்னிங்காக இருக்கும் என்று சொல்கிறார். இதற்கிடையில் ஒரு வாரம் கடை மூடப்பட்டிருந்தது. பிரியா மனசு ரொம்பவும் கனக்க, என்னடா நான் பண்ணிவிட்டேன் என்று நினைத்து வாடிக்கையாளர்களுக்கு நேரில் சொன்னார். நம்ம கடையில் ஒரு பெரிய சைபர் அட்டாக் நடந்து விட்டது. அதனால நாங்கள் ஒரு வாரம் மூட வேண்டிய நிலை இருந்தது. நீங்கள் எல்லோரும் புரிந்து கொண்டு நம்ம கடைக்கு சப்போர்ட் பண்ணணும் என்று சோஷியல் மீடியாவிலும் ஒரு நேர்மையான போஸ்டை போட்டார். கஃபே திரும்ப திறந்த நாளில் அர்ஜுன் ஒரு ரான்சம்வேர் அவேர்னஸ் செஷன் நடத்தினார். சரி பசங்களா, எல்லோரும் கவனமாக இருங்க. இப்போது இந்த வாலண்டியர் லேப்டாப்பில் ஒரு மாக் ரான்சம்வேர் வைரஸ் இன்ஃபெக்ட் பண்ணுகிறேன். இப்போது பாருங்க, ஒரு கிளிக்குக்கு பிறகு எல்லா ஃபைல்ஸும் லாக் ஆகிடும். நம்ம வாழ்க்கை எப்படி ஒரு கிளிக்கில் முடங்கும் என்று லைவ் டெமோ காட்டினார். அந்த டெமோவை பார்த்து எல்லோரும் வாயடைத்து போனார்கள். அர்ஜுன் சொன்னார், நீங்கள் பேக்கப் வைத்திருந்ததுனால்தான் நீங்கள் இப்போது மீண்டு வந்திருக்கீங்க, இல்லை என்றால் என்ன ஆகி இருக்கும் என்று கேட்கிறார். அனைவரும் எச்சரிக்கையோடு தலையாட்டினார்கள். அதற்கப்புறம் கடையில் ஒரு பெரிய மாற்றமே நிகழ்ந்தது. இனி த்ரீ டூ ஒன் ரூல் தான் என்று சொன்னனர். த்ரீ டூ ஒன்னா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா, அதாவது நம்ம இம்பார்ட்டன்ட் ஃபைல்ஸுக்கு மூணு காப்பி, ரெண்டு ஃபார்மேட், ஒன்று க்ளவுடில், ஒன்று ஹார்ட் டிஸ்கில், ஒரு காப்பி கடைக்கு வெளியே ஆஃப் சைட்டில் வச்சிருப்போம் என்று உறுதி எடுப்போம் என்று பிரியா சொல்கிறார். அதை கேட்டுதான் ம மேனேஜர் ரமேஷ் தன் பங்கிற்கு மெயில் வந்தால் சென்டர் யார், டொமைன் என்ன எல்லாம் டபுள் செக் இனிமேல் நான் செய்வேன். சந்தேகமான லிங்கை பார்த்த உடனே நோ கிளிக் பண்ண மாட்டேன் என்று கூறினார். அப்போது Arjun, software update, firewall, antivirus எல்லாமே ஆன் பண்ணிட்டேன். இனி எந்த சைபர் அட்டாக் வந்தாலும் நம்மள்கிட்ட இன்சிடென்ட் ரெஸ்பான்ஸ் பிளான் வந்து ரெடி ஆயிடுச்சு என்று சொல்கிறார்.
இப்போது க கதையினோட முடிவு என்னன்னு பார்க்கலாம். கடை மீண்டும் இயங்க தொடங்கியது. முன்போல் பிஸியான வாடிக்கையாளர்கள், சிரிக்கும் ஊழியர்கள், கம்ப்யூட்டர் முன் வேலை செய்யும் Priya, all back to normal. ஆனால் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. இப்போது ஒவ்வொரு ஊழியரும் தங்களை டிஜிட்டல் காவலர், அதாவது டிஜிட்டல் கார்டு என்று பெருமையாக நினைக்கிறார்கள். கம்ப்யூட்டரில் ஒரு மெயில் வந்தாலும், வாட்ஸ்அப்பில் ஒரு லிங்க் வந்தாலும், இது யார் அனுப்பினது, கிளிக் பண்ணலாமா, அர்ஜுன் அண்ணா சொல்லிய மாதிரி டபுள் செக் பண்ணிட்டோமா என்று குரூப்பாக ஆலோசனை பண்ணுவார்கள். ஒரு நாள் பிரியா எல்லோரையும் கூட்டி திரும்ப ஒரு சொற்பொழிவு வைத்தார். நம்ம கடை இப்போ ரொம்ப பாதுகாப்பானது. ஆனால் பாதுகாப்பு என்பது ஒரு நாள் மட்டும் செய்யும் விஷயம் அல்ல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிளிக் செய் செய்வதற்கு முன்பும் ஒரு சந்தேகம் கொள்ள வேண்டும். ஒரு நிமிடம் யோசனை செய்ய வேண்டும். நம்ம எல்லோரும் இப்போ டிஜிட்டல் காவலர்கள். இனி ஒரு மெயிலோ லிங்கோ அட்டாச்மெண்ட்டோ வந்தால் இதில் ஏதாவது ஆபத்து இருக்குமோ, இது நம்பகமானதா என்று நம்ம ஐடி அர்ஜுன் அண்ணாவிடம் கேட்டு தான் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. அந்த கடையில் ஒரு கிளிக்கு கூட சந்தேகத்தோடு தான் செய்வோம் என்ற வாசகம் பெரிய போர்டாக வைக்கப்பட்டது. வாடிக்கையாளர்கள் கூட உங்கள் கடை ரொம்ப சேஃபாக இருக்குது, நாங்கள் நம்பிக்கையுடன் கார்டு ஸ்வைப் பண்ணுறோம் என்று பாராட்ட தொடங்கினர். பிரியா, நம்ம கடை மட்டுமல்ல, நம்ம வாழ்க்கையும் நம்ம டேட்டாவையும் நம்ம குடும்பத்தையும் பாதுகாப்பாக வைக்க ஒரு கிளிக்கு செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம யோசிப்போம் என்று உற்சாகமாக சொன்னார். இப்போது சற்று சிந்திப்போம். உங்கள் கடையிலேயோ அலுவலகத்திலேயோ வீட்டிலேயோ பேக்கப் இருக்கிறதா? சஸ்பீஷியஸ் மெயில் அல்லது லிங்க் வந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்கள் கடையில் இந்த அஞ்சு ஸ்டெப்புகளை எப்படி பின்பற்றலாம்? உங்கள் கடையில் உள்ள கம்ப்யூட்டரின் பேக்கப் எங்கே இருக்குது? எக்ஸ்டர்னல் டிரைவ்லையா, க்ளவுடுலையா? உங்கள் குடும்பத்திலும் அலுவலகத்திலையும் இந்த விழிப்புணர்வை எப்படி பரப்ப முடியும் என்று சற்று யோசியுங்கள். இந்த வாரம் உங்கள் டேட்டாவுக்கு பேக்கப் எடுத்தீங்களா? உங்கள் நண்பர்கள், குடும்பத்துடன் இந்த கதையை பகிருங்கள். டவுட்ஃபுல் மெயில் லிங்க் வந்தால் கிளிக் செய்ய வேண்டாம். உங்கள் அனுபவத்தை பகிருங்கள். அனைவரும் பாதுகாப்பாக இருக்க உதவுங்கள். நன்றி. Thank you.